கருங்கல் அருகே தண்டவாளத்தில் தலை வைத்து என்ஜினீயரிங் மாணவர் தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகேயுள்ள திக்கணங்கோடு பகுதியில் உள்ள ரெயில்வே தண்டவாளத்தில் நேற்று அதிகாலை தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் வாலிபர் ஒருவர் பிணமாக கிடந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த நாகர்கோவில் ரெயில்வே போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து பிணத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். விசாரணையில் பிணமாக கிடந்த வாலிபர், கப்பியறை அருகே உள்ள வேளாங்கோடு பகுதியைச் சேர்ந்த தாமோதரன் என்பவரது மகன் பவித்ரன், வயது 18 என்பது தெரியவந்தது. இவர் நாகர்கோவில் கோணம் அரசு என்ஜினீயரிங் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். பவித்ரனின் தாய் தந்தை இருவரும் கூலி வேலைக்கு சென்று வருகின்றனர். பவித்ரனுக்கு நடக்க முடியாத மாற்றுத்திறனாளியான சகோதரன் உள்ளார். பெற்றோர் வேலைக்கு சென்ற பிறகு பவித்ரன் மாற்றுத்திறனாளியான தனது சகோதரனை கழிவறைக்கு கொண்டு செல்வது, குளிப்பாட்டுவது போன்ற பணிகளை செய்துவிட்டு தினமும் கல்லூரிக்கு சென்று வந்துள்ளார். இதனால் அவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்டு அடிக்கடி கல்லூரிக்கு செல்ல முடியாமல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அவர் தற்கொலை செய்திருக்கலாம் என போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதற்கிடையே தகவல் அறிந்து அங்கு வந்த பவித்ரனின் குடும்பத்தினர் அவரது உடலை பார்த்து கதறி அழுதனர். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவர் தற்கொலைக்கு மன அழுத்தம்தான் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என விசாரணை நடத்தி வருகிறார்கள்.